நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே.
வணக்கம். இந்த காணொளியில் ராஜமன்னார்குடி, தென் துவாரகை, வாசுதேவபுரி, செண்பக ஆரண்யம் என்று பல்வேறு திருப்பெயர்களால் போற்றப்படும் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபாலசுவாமி திருக்கோவிலின் தரிசனமும், இத்தலத்தில் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு செங்கமலத்தாயார் பல்லக்கில் எழுந்தருளி திருக்கோவிலை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த நிகழ்வையும் கண்டு மகிழலாம். பெருமாள் பக்தர்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலங்களில் இதுவும் ஒன்று. 23 ஏக்கர் பரப்பளவில் நாற்புறங்களிலும் கோபுரங்கள் சூழ அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான ஆலயம் இது. 154 அடி உயர 11 நிலைகளைக் கொண்ட ராஜகோபுரம். கருவறையில் வாசுதேவராக அருள்பாலிக்கும் பெருமாள், உற்சவராக பசுவிற்கு முன்னால் அழகே வடிவமாக காட்சியளிக்கும் ஸ்ரீ ராஜகோபாலசுவாமி, கருணை ததும்பும் செங்கமலத்தாயார் என்று இத்தலத்தையும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைமூர்த்தங்களையும் தரிசிப்பது ஒரு ஆத்மார்த்தமான அனுபவம். இக்காணொளியை முழுமையாக கண்டு இத்தலத்தின் பெருமாளையும் தாயாரையும் மனதில் நினைந்து இறையருள் பெறுவோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. காணொளியை தொடர்ந்து பாருங்கள்.
நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே.
Krishna Krishna Manamohana,
Krishna Krishna Manmohana,
Krishna Krishna Manamohana,
Krishna Krishna Manmohana,
Chitta Chora Radha Jivana,
Chitta Chora Radha Jeevana,
Chitta Chora Radha Jivana,
Chitta Chora Radha Jeevana,
Krishna Krishna Manamohana,
Krishna Krishna Manmohana,
Meghashyama Madhusudana,
Meghashyama Madhusudana,
Meghashyama Madhusudana,
Meghashyama Madhusudana,
Radhakanta Yadunandana,
Radhakanta Yadunandana,
Radhakanta Yadunandana,
Radhakanta Yadunandana.
Radhakanta Yadunandana.